நிச்சயம் செய்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மறுத்த மணமகனின் வீட்டை முற்றுகையிட்டு மணப்பெண் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள எழிலூரை சேர்ந்த இந்திரன் என்பவரது மகள் ரம்யா. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த மதன்ராஜ் என்பவருக்கும் கடந்த ஆண்டு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இவர்களின் திருமணம் வரும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நடைபெற இருந்த நிலையில் எந்த காரணமும் சொல்லாமல் ரம்யாவை திருமணம் செய்ய மணமகன் மதன்ராஜ் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ரம்யா மற்றும் அவரது உறவினர்கள் மணமகன் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தன்னை திருமணம் செய்ய ஒப்புதல் தெரிவிக்கும் வரை தனது போராட்டம் தொடரும் என ரம்யா தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த திருத்துறைப்பூண்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.